குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2024ல இருந்து 2025 ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் 1:18 மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அளிக்க போகுது அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசியா இருந்தாங்க இல்ல சிம்ம லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி. கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானமான 8ஆம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல இருந்துக்கிற குரு பகவான் நின்ற ராசியில இருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியான ராசிஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான சகோதர ஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான புத்திரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. சரி, இதனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, குரு வந்து 5ஆம் பார்வையா ராசி ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, மனதுல நினைத்த செயல்களை எண்ணிய விதத்துல செஞ்சு முடிப்பீங்க. தோற்றப்பொழிவுல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமா இது அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்கள்ல ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. மனை சார்ந்த துறைகள்ல இருப்பவங்களுக்கு லாபம் ஏற்படும். முகத்துல புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமா இது அமையும். அடுத்து குரு 7ஆம் பார்வையா சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகோதரர் வழியில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் காணப்படும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். செயல்பாடுகள்ல துரிதம் அதிகரிக்கும். குரு 9ஆம் பார்வையா புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் குறையும். குலதெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணைவரோட வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கலை சார்ந்த செயல்பாடுகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குரு பாக்கியஸ்தானத்துல நிற்கிறதுனால உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் வேணும். வீட்டை வந்து மனதுக்கு பிடித்த விதத்துல மாற்றி அமைக்க போறீங்க. பெரியோர்கள்ட்ட அனுசரிச்சு போறது ரொம்பவே நல்லது. பிரபலமானவங்களோட அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்கள்ல ஆர்வமும் தேடலும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். விவசாய பணிகள்ல கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போறது ரொம்பவே நல்லது. பேச்சுகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மதிப்பை ஏற்படுத்தும். பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் அப்படிங்கிறது கைகூடி வரும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில சுபகாரியங்கள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. வெளிவட்டார தொடர்புகளால ஆதாயம் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதுலையும் சுறுசுறுப்போட செயல்பட போறீங்க. உடன் பிறந்தவர்களோட ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். மனை விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆதரவா இருக்கவங்களோட எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. எந்த ஒரு செயலையும் பல முறை சிந்தித்து மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வியாபாரத்துல மந்தமான சூழல் உண்டாகக்கூடிய காலமா இது அமையும். தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்வது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது.
பெண்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் ஏற்படும். மற்றவர்களோட செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உலக வாழ்க்கை பற்றி புதுவிதமான கண்ணோட்டங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமா அமையும். விடாப்பிடியா செயல்பட்டு எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பா கைகூடும் இந்த காலகட்டத்துல. மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதளவுல புதிய நம்பிக்கையோட செயல்படுவீங்க. மேற்படிப்புக்கு தேவையான வழிகாட்டிகள் அமைவாங்க. விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலின்மையும் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும் இந்த காலகட்டத்துல. சின்ன சின்ன வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத தவிர்க்கணும். உடன் பணிபுரிந்தவர்களோட ஆதரவு கிடைக்கும். பணி மாற்றத்தால குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. அடுத்து வேலையாட்களோட ஒத்துழைப்பால ஆதாயம் ஏற்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும். அரசு சார்ந்த உதவிகள்ல அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். அடுத்து கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு தன வரவுகள் ஏற்படும். எழுத்து சார்ந்த துறைகள்ல இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதுல புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்க மீது இருந்த விமர்சன பேச்சுகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமா இது அமையும். இசை தொடர்பான துறைகள்ல இருக்கவங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகம் தொடர்பான பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். மேடை பேச்சுகள்ல நிதானத்தை கையாளணும். பதவிக்கான புதிய முயற்சிகள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கட்சி சார்ந்த பயணத்தின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வெளிவட்டாரங்கள்ல உங்கள் மீதான மதிப்பு கண்டிப்பா உயரும். இந்த குரு பெயர்ச்சியானது என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதுல எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். புதிய இலக்குகளை அடைவதற்கான சூழ்நிலையை உருவாகக்கூடிய நல்ல பொற்காலமா இது அமைய போகுது. எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடைபெற இருக்கிற இந்த குரு பெயர்ச்சியால தந்தை வழி உறவுகள்கிட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரிச்சு போறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன மாதிரியான வழிபாடு இல்லை என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் நீங்க அப்படின்னா, திருச்சிக்கு பக்கத்துல இருக்க பூலோகநாதருக்கு அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமையறதுல இருந்து வந்த தாமதங்கள் கண்டிப்பா விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது கன்னி ராசி இல்ல கன்னி லக்னமா இருந்தாங்க அப்படின்னா தாராளமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.